வாழ்க வளமுடன். ஜனவரி ஏழு வாழ்க்கை மலர் புத்தகத்திலிருந்து நாளொரு நற்சிந்தனையான இன்றைய நாம் காணவிருக்கும் தலைப்பு மகளிரும் ஆன்மீகமும். ஆண் பெண் இருவர் ஆண் திருமண பந்தத்தில் ஆண் பெண் இருவரின் சேர்க்கையே திருமண பந்தம். இரண்டு மனம் சேர்வதே திருமணம். இடல் இரண்டு உடல் சேர்வது திருமண பந்தம் அல்ல. ஆனால் இரண்டு உடல் சேர்ந்து நாம் ஒரு குழந்தை பெரு பெறுகின்றோம், நம் சந்ததியை பெருக்கிக் கொள்கின்றோம். அந்த குழந்தை அறிவாகவும் ஆஹ் நல்ல ஒழுக்கத்துடனும் வளர ஆண் பெண் இருவரும் சேர்ந்து முயற்சி எடுக்க வேண்டும். ஆண் பெண் முயற்சி என்பது ஆணை உயர்த்த உயர்த்தியோ பெண்ணை தாழ்த்தியோ சொல்வதல்ல. ஆண் என்பவனும் பெண் என்பவனும் சமமே இக்காலத்தில். அக்காலத்தில் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்றார்கள். ஆனால் இப்பொழுது அந்த காலத்திலேயே நிறைய அஹ் பெண்களும் சரி, இந்த காலத்தில் உள்ள பெண்களும் சரி, நிறைய எல்லா துறைகளிலும் நல்ல சாதித்து நல்ல வெற்றியும் பெற்றுள்ளார்கள். ஆகையால் ஆஹ் ஆண்கள் தான் உயர்ந்தவர்கள், பெண்கள் தான் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற நிலைமை மாறி இன்று ஆண் பெண் எல்லா விதத்திலும் பெண் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வந்து எல்லா விதத்திலுமே சமமாக மதிக்கப்படுகிறார்கள், போற்றப்படுகிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள். இந்த மனப்பான்மை இந்த மனப்பான்மையோடு வளர்கின்ற குழந்தைகள் நல்ல ஆஹ் கல்வியுடன், நல்ல அறிவுடனும், ஒழுக்கத்துடனும், நெறியுடனும், பண்புடனும் இந்த சமுதாயத்திற்கு ஒரு நல்ல குடிமகனாக திகழ்கின்றது. ஆகையால் ஆண் பெண் என்ற இருவரும் எந்த விதமான ஈகோவும் இல்லாமல் ஆஹ் சமமாக மதித்து போற்றி நடக்க வேண்டும். நம் மகரிஷி அவர்களே பெண்களை எவ்வாறு மதித்து போற்றுகிறார் என்றால், ம மனைவி வேட்பு நாள் என்று ஒன்று கொண்டாட எத்தனையோ நாட்கள் கொண்டாடுகிறோம். நாம் மகளிர் தினம் கொண்டாடுகிறோம், அம்மா அம்மா தினம் கொண்டாடுகிறோம், அப்பா தினம் கொண்டாடுகிறோம். எவ்வளவு தினம் கொண்டாடும் போது அவர் எந்த அளவுக்கு மனைவியை மதித்திருந்தால் இந்த மனைவி வேட்பு நாள் என்று ஒன்று கொண்டாடுகிறார்கள். ஆண்களுக்கு நிகராக எப்பொழுது பெண்களை மதித்து போற்றி நாம் வந்து அஹ் நடத்துகிறோமோ அப்பொழுது அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியும், நமக்கு பின்னாடி வர சங்கதிகள் அதை பார்த்து நல்ல மகிழ்ச்சியாகவும் அறிவுடனும் பண்புடனும் அன்புடனும் வாழ்ந்து இந்த இந்த உலகத்திற்கு நல்ல ஒரு குழந்தையாகவும் ஒரு குடிமகனாகவும் பிற்காலத்தில் திகழ்வதே இந்த மகளிரும் ஆன்மீகம் என்ற தலைப்பாகும். இந்த தலைப்பினை எனக்கு கொடுத்ததற்கு மிகவும் நன்றி. மனதை பக்குவப்படுத்துவதற்கும் அறிவை வளர்த்துக் கொள்வதற்கும் அறிவு திருக்கோயிலை கோயிலை நாடி வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.